1500, 2000, அடுத்தது 2500, 3000, 3000க்கு மேலே பொருள் இல்லை. ஸோ இது ரைட். இப்போ நாம எங்க இருக்கிறோம்னு சொன்னா கல்முனையில லலிதாசுக்குள்ள இருக்கிறோம். லலிதாஸ் அப்படின்னு சொல்றது வந்து இப்போ புதுசா ஓப்பன் பண்ணிருக்கிற ஷாப். இந்த ஷாப்ல ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த ஷாப்புக்குள்ள 3000 ரூபாய்க்கு மேல எந்த ஒரு பொருளுமே இல்லை. இந்த கடையில இருக்கிற எல்லா பொருளுமே வந்து 500, 1000, 1500, 2000, 2500, 3000 வரைக்கும் தான் இருக்குது. இந்த லலிதாஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கல்முனை டவுன்ல வந்து பெட்ரோல் செட் ஒன்று இருக்கு. அந்த பெட்ரோல் செட்டு பக்கத்துல ஜிஎன் பார்க், அந்த ஜிஎன் பார்க்கற சைட்லேயே வந்து லலிதாஸ் அப்படின்னு அடிச்சிருக்கு. இது கிட்டத்துல ஓப்பன் பண்ண ஷாப். ரைட். இப்போ உங்களுக்கு 500 ரூபாய்க்கு இந்த ஷாப்புக்குள்ள என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னா இந்த இருக்குது லேடிஸுக்குரிய லெகின்ஸ் ஐட்டம். இந்த இருக்குது. இது 500, இது 500, இது 500, இது 500, இது 500. எந்த ஒரு லெகின்ஸ் எடுத்தாலும் இதுக்குள்ள 500. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் ஐட்டம் இருக்குது. 1000 ரூபாய் ஐட்டத்துல வந்து இந்த இருக்கிற டொப்ஸ் ஐட்டம் இது வந்து 1000. அடுத்தது இது வந்து 1000. அடுத்தது கீழே விழுந்துட்டாரு இவர் வந்து 1000. இப்போ நீங்கள் நார்மலாக வந்து அந்த 100 ரூபாட கடை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த கடை வந்து 500ல இருந்து 3000 ரூபா வரைக்கும் தான் இதுக்குள்ள பொருள் இருக்குது. இந்த இருக்கிற டொப் 1000, அடுத்தது இந்த இருக்கிற டொப் 1000, அடுத்தது இந்த கீழே விழுந்துருக்கு இந்த டொப் 1000. இப்படி சிங்கிள் டொப் இருக்குது. எல்லாமே வந்து 1000 ரூபாட டொப்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த இருக்குது, அடுத்தது இந்தாவும் இருக்குது. இது எல்லாமே வந்து 1000. அடுத்தது வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த இருக்கு போர்டு. அடுத்தது இந்த இருக்குது. இது வந்து ஸ்ட்ரெச்சபிளான லெகின்ஸ்னு சொல்லலாம். அடுத்தது நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் இதை சொல்லிக்கொள்ளலாம். இதில் வந்து என்னமோ ஃபிட்டிஸோ ஃபெட்டிஸோ அடிக்கிறீங்க. சரி, அது நமக்கு தேவையில்லை. இது வந்து 1500. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் 1500. அடுத்தது வந்து டொப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500 ரூபாய்க்கு வந்து இதுக்குள்ளே டொப் ஐட்டம் இருக்குது. இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியல். இது வந்து 1500 இந்த மாதிரி வரும். இது 1500. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃபெப்ரிக் எல்லாம் சட்டப்படி இருக்குது. பாப்கார்னு சொன்னால் நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். அடுத்தது இதை கொலரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேஷனல் கொலர் மாதிரி அப்படி வந்திருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து 1500. அடுத்து அதோட சேர்த்து வந்து இதில் வந்து ஜீன்ஸ் ஐட்டம் இருக்குது. இதுவும் வந்து 1500. இதில் வந்து நிறைய ஜீன்ஸ் ஐட்டம் இருக்குது இந்த ஷாப்புக்குள்ள. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற டொப் ஐட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000. 2000க்கு என்னென்ன மாதிரி ஐட்டம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஐட்டம். அதோட சேர்த்து வந்து உங்களுக்கு 2 பீஸ் வரும். இந்த இது ஜீன்ஸ் இது வரது. அடுத்தது இதுலேயுமே அதை மாதிரி உங்களுக்கு 2 பீஸ் வரும். இந்த இருக்கிறது இது பெரிய அந்த ஃபிலாசோ மாதிரி, ஃபிலாசோ தானே, அதை மாதிரி பெருசு. அடுத்தது இந்த துண்டு மாதிரி 2 பீஸ் வந்து உங்களுக்கு வெறும் 2000த்துக்கு கிடைக்கும். அதில் இந்த மாதிரி டிசைன் எல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது இதுவும் வந்து அதோட வருது. ரைட். அடுத்தது இது இதுக்குள்ள ரைட் இந்த இருக்குது. இது 2000. சிங்கிள் டொப்ஸும் இருக்குது சிலது 2000த்துக்கு. ரைட். இந்த இருக்குது 2 பீஸும் இருக்குது, 1 பீஸும் இருக்குது. அடுத்தது இந்த மெட்டீரியலில் வர டொப் ஐட்டம் இது எல்லாம் வந்து 2000. இதெல்லாம் வந்து 2000. இப்போ இது எப்போ வரைக்கும் போட போகிறாங்க அப்படின்னு சொன்னால் தைப்பொங்கல் வரைக்கும் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஷாப்ல ஸ்பெஷலே வந்து வளமையாக ஆஃபரில் இருக்கிறது தான். அதனால 3000 ரூபாய்க்கு மேலே இந்த லலிதாசுக்குள்ள எந்த ஒரு பொருளும் இல்லை. இந்த லலிதாஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் கல்முனை டவுனில் வந்து ஜிஎன் பார்க்குக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
அடுத்தது இப்போ வந்து இது ட்ரெண்டிங்கில் போகுது. நிறைய டிஷர்ட்ஸ்லேயும் இந்த இது வந்திருக்கு, ஷர்ட்ஸ்லேயும் வந்திருக்குது. ஸோ இப்போ லேடிஸில் உடுப்புலையும் இது வந்திருக்கு. இது உங்களுக்கு எவ்வளோக்கு தராங்க அப்படின்னு சொன்னால் 2500 ரூபாய்க்கு தராங்க. இந்த ஐட்டம் எல்லாம் 2500 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கடைக்குள்ள வந்து நிறைய ஐட்டம் இருக்குது, பட் எல்லாத்தையும் காட்டல. ஒன்று ரெண்டு ஐட்டத்தை உங்களோட ஐடியாக்காண்டி தரேன். இப்போ வரப்போகிறது வந்து கிறிஸ்மஸ் வர இருக்குது, அதே மாதிரி புது வருடம் வர இருக்குது, அடுத்தது வந்து தைப்பொங்கல் வர இருக்குது. இது எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் இங்கே வந்து ஷாப் பண்ணலும் கல்முனை டவுனில் தான் இந்த ஷாப் இருக்குது, லலிதாஸ். என்ன அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே வந்து 2500, வெறும் 2500. டிசைன் எல்லாம் பாருங்க. ஸோ உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக இந்த வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த டிசைன்லாம் காட்டுறேன். பட் இருந்தும் உங்களுக்கு காட்டையும் வேணும் என்ற ஒரு நோக்கமும் இருக்குது. அடுத்தது வந்து இது வந்து எல்லாம் 3000. அப்படியே கிட்ட வாங்க தம்பி. ரைட், இது 3000. இந்த ஐட்டம் பாருங்க, ஐட்டத்தை பாருங்க, குவாலிட்டியான ஐட்டம். இதெல்லாம் வந்து 3000. இந்த ஐட்டம் எல்லாம் 3000. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற ஐட்டம். ரைட், இந்த இருக்குது. இது வந்து எதோடையோ வரும், மிஸ் ஆக்கி விட்டேன். அப்படியா? இல்லை, இது வந்து ஓப்பன் மாதிரி, ஓப்பன் டாப். இதுக்கு வர்றது தானே. இது வந்து இதுக்குள்ளே இந்த கோட் மாதிரி மேலால வரும். இது வந்து உங்களுக்கு 3000. அடுத்தது இந்த இருக்குது ஐட்டம், இது 3000 இந்த டாப். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டாப் 3000. உங்களுக்கு சும்மா நார்மலாக ஒரு ஐடியா எடுக்கிறதுக்கு டிசைன் காட்டுறதுக்காக தான் செஞ்சிருக்கிறேன். ரைட், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பீஸ். அடுத்தது அதோட சேர்த்து இது ஒரு பீஸ். இது உள்ளுக்கு வரும், இன்ன வேறு மாதிரி உள்ளுக்கு வரும். அதுக்கு இல்லை இல்லை இது உள்ளுக்கு வரும், அதுக்கு மேலே இது கோட் மாதிரி வரும். அதோட சேர்த்து இந்த பெல்ட் வரும். இது உங்களுக்கு 3000. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 3000. அதே மாதிரி செட்டப்பில் இந்த இருக்குது. இதை வந்து நீங்கள் உள்ளுக்கு போட்டுட்டு, இதை உள்ளுக்கு போட்டுட்டு இதை கோட் மாதிரி நீங்கள் அப்படியே மேலால் போடுவீங்க. கோட் மாதிரி மேலால் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பெல்ட் வரும். இதுவுமே வந்து 3000. அதே டிசைனில் இந்த இருக்குது, இந்த கலரும் இருக்குது உங்களுக்கு. இந்த ராத்தா போட்டிருக்கா இதை மாதிரி வரும். ரைட், அடுத்த ஐட்டம் இந்த ஐட்டம் இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு 3000. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் medium, large, XL, double XL வரைக்கும் இதுக்குள்ள இருக்குது. இதுதான் வந்து கல்முனை டவுன். கல்முனை டவுனுக்குள்ள இருக்கிற பெட்ரோல் செட் அதுதான். இந்த இடத்துல வந்து ஜிஎன் பார்க் இருக்குது. ஜிஎன் பார்க்ல இருந்து அப்படியே அந்த சைடில் இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு Lalitha fashion your family textile அப்படின்னு அடிச்சிருக்கும். ஸோ இதுக்குள்ளே தான் அந்த விஷயம் நடக்குது. ஸோ வாங்க உள்ளுக்கு போகலாம். இந்த ஷாப்புக்குள்ள கிட்ஸுக்குரிய கிட் ஐட்டம், கிட்ஸுக்குரிய ஐட்டம் இருக்குது. சும்மா நார்மலாக வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஐட்டம் கூட இதுக்குள்ளே இருக்குது. அண்ட் லெகின்ஸ் ஐட்டம், லேடிஸுக்கு தேவையான டெனிம் ஐட்டம், அதோட சேர்த்து வந்து டொப் ஐட்டம், ஃப்ரொக் ஐட்டம், ஷல்வாரும் இருக்கா, ஷல்வார் ஐட்டம் இருக்குது. அப்படியே கிரீனிங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல அப்படியே வாங்க. ரைட், இந்த இருக்கிற ஐட்டம் எல்லாம் நார்மலாக உங்களுக்கு ஷோ மாதிரி போட்டிருக்குது. இப்படியான ஐட்டம் கூட இந்த ஷாப்புக்குள்ளே இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த லலிதாஸ் அப்படின்னு சொல்கிறதுல வந்து Lalitha fashion your family textile விஷயமே என்னன்னு சொன்னால் இதுக்குள்ளே 500, 1000, 1500, 2000, அடுத்தது 2500, 3000, 3000க்கு மேலே பொருள் இல்லை. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சிருந்தேன். நிறைய பேர் வந்து சீப்பான விலையில் பெஸ்ட்டான பொருள் எடுக்கிறதுக்கு தேடிட்டு இருப்பீங்க. அதே நேரத்தில் 100 ரூபாயோட ஷொப்பெல்லாம் வந்து எங்கே போடுவீங்க எங்கே போடுவீங்கன்னு கேட்பீங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு ஆஃபர் போடக்கூடிய ஒரு கடை, ஆஃபர் கடை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ லலிதாஸ் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணது, நிறைய ஸ்டாக் இருக்குது. இந்த கிறிஸ்மஸ், புது வருடம், அதே மாதிரி தைப்பொங்கல், இது எல்லாத்தையும் முன்னிட்டு தான் இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏழுமான அளவு டிசைன்ஸ் காட்டினேன். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஸ்டாக் இருக்குது. இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக இதெல்லாம் உங்களுக்கு நல்ல புதுசாக வந்த எல்லாமே புதுசாக வந்த ஐட்டங்கள் தான். இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நிறைய இருக்குது. இதை மாதிரி நிறைய கலெக்ஷன் செலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மறக்காதீங்க, இந்த பண்டிகை காலத்தில் கல்முனையில் இருக்கிற லலிதாஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அட்ரஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். கல்முனை டவுனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் செட்டு பக்கத்தில் ஜிஎன் பார்க் இருக்குது. அந்த ஜிஎன் பார்க்லேயே நீங்கள் இங்கே சைடில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லலிதாஸ் போர்டு அடிச்சிருக்கு. நான் உங்களுக்கு அதில் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அந்த இடத்துல தான். மேலதிக தகவல்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் திரையில் தர கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஷாப்பை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் 8:30க்கு ஓப்பன் பண்ணி, அதாவது 9 மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டுக்கு 8:30 வரைக்கும் இருக்கும். வெள்ளிக்கிழமை க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து பார்த்துட்டு எனக்கு ஏசாதீங்க. ஸோ மற்ற நாள் எல்லாமே கிழமையில் 6 நாள் ஓப்பன் ஆகிருக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும் க்ளோஸ் பண்ணுவாங்க. காலையில் 9 மணிலேருந்து நைட்டுக்கு 8:30 வரைக்கும் இந்த ஷாப் திறந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நலா.